ஏ சூடு குடிச்சிருச்சப்பா. மத்தியானத்துலேருந்து தண்ணி குடிக்கிற நினைப்பே இல்லாமல் போய்
போயிட்டு தணிச்சிடலானே ஒண்ணு.
போய் மொத்தமாக பிடிக்காம இருந்தாச்சு.
வீடு வாடகைக்கு இருக்குமா?
ஏதாவது போட்டுட்டு போ கழுதே.
બરાબર.
Hi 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 hello.
பாத்ரூம்ல ரொம்ப ஸ்பீடா தண்ணி விழுதுல.
ஆமாம்,
அவ்வளோ அதான் நம்ம வீடு எப்படி இருக்குமா?
கை கழுவிட்டு அமுக்கி விட்டியா இல்லையா?
அதெல்லாம் அமுக்கி விட்டேன். அதை அமுக்கி விட்டு தான் ஸ்பீடா போகுதுன்றேன்.
அதை அமுக்கிட்டா தண்ணி போதுடா. இல்லை கை
ஆஹா, நான் இங்க வெளியே வந்து கழுவி.
ஏன்னா அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருந்துச்சு தண்ணி, மறுபடியும் கீழே இழுத்து விட்டாங்க.
நான் இங்க எழுதிட்டேன். அந்த இது ப்ரெஸ் பண்றதுல செம்ம ஸ்பீட், வாட்டர் சர்வீஸ்ல வரும் ஸ்பீடு.
ஹாய் சுரேஷ், வணக்கம் வணக்கம்.
அவ்வளோ ஸ்பீடா இருக்கும் டாய்லெட்ல.
கோவாவுக்கு கிளம்பிட்டான் எல்லாம் நம்ம ஊர்ல இருந்து.
அவ்வளோ ஸ்பீடா வரும்.
அவர் பிரதரு, அவர் மாமா, மாப்பிள்ளை, அவரோட மாமா நான், என்னோட மாப்பிள்ளை அவர், என்னோட மாமா அவர், அவரோட மாப்பிள்ளை நான்.
ஹாய், கோவா கிளம்பிட்டோம்.
இன்னும் இந்த பெட்டியெல்லாம் ஏன் காலியாக கிடக்குது அப்படின்னா அவங்க எல்லாம் எங்கே பொறுக்க போயிருக்காங்கன்னு தெரியல.
பாத்ரூம் போயிருப்பாங்க.
ஆமாம்,
બરાબર.
நன்றி நன்றி நன்றி.
હા હા,
சார்ஜை போட்டால் பரவாயில்லை போல இருக்கு.
26,000, 26.5 રૂપિયા
ஓட்டு வேணும்னா இருக்குல்ல சார்ஜ்.
હા.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒன்று இருக்கணுமா? அங்க இல்ல, இங்கதான்
એ 1.5 2 રૂપિયા મળે, વધારે ના મળે.
நமக்கு அங்கே தான் போல இருக்கு.
1.5-2 રૂપિયા મળે વધારે.
ஆமா, அங்க இருக்கு.
એ બધા એકચ્યુઅલી વેચે તો આપણે ક્યાં ભાવ મળે? આપણે પીસનો ભાવ લેવો છે, આપણે કોઈ
கீழே வச்சுருக்கேன் ப்ரோ.
તો આ વેચતા હોય.
ஹாய், யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ખબર નથી, કારણ કે મારી પાસે તારીખ ખબર નથી.
தண்ணி வரவில்லையா குழந்தைய? குழந்தை குட்டியெல்லாம் கோவாக்கு கூப்பிட்டு என்னையா பண்ண போறான்? பசங்களா போறான். பசங்கன்னு சொல்ல முடியாது, ரெண்டு பெருசு வட்டையே போறான். பசங்களை கூட்டு நம்ம வீட்டையெல்லாம் தாங்கினா சரிதான். வாட்ஸ்அப். ஹாய் பிரதர், வணக்கம். ஹலோ பிரதர், சொல்லவே இல்லை. இல்லை, ஏற்கனவே நான் 2-3 லைவ்ல வந்துட்டு ஆகஸ்ட் இது பிப்ரவரியில் வந்து 14ஆம் தேதி கிட்டக்க ஒரு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக டேட்டு வந்து கொஞ்சம் மாறிடுச்சு, அதனால் இப்பயே போக வேண்டியதாயிடுச்சு.